தேர்தலை பற்றியே சிந்திக்கிற தலைவர்கள் உருவாகிவிட்ட இந்த சூழலில் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்தித்த மாபெரும் தலைவன் தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இறுதி வரை உழைத்த ஈடு இணையற்ற பெருமகனார் இந்த மண் அடிமைப்பட்டு கிடக்கிற போது அதன் விடுதலைக்காக போராடி ஒன்பது ஆண்டுகள் சிறைபட்டு ஒன்பது ஆண்டுகள் இந்த மண்ணை முதன்மை அமைச்சராக இருந்து ஆட்சி செய்து மக்களின் மனமெல்லாம் நிறைந்த மகத்தான தலைவன் கல்வி மறுக்கப்பட்ட இனக்கூட்டத்திற்கு பல ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை திறந்து எழுத்தறிவித்த இறைவன் அறிவு புகட்டிய ஆண்டவன் போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் அறிய பெருந்தலைவர் எங்கள் தாத்தா காமராஜர் அவருடைய பிறந்தநாள் இன்று இப்படி ஒரு தலைவன் இந்த நிலத்தில் இருந்தாரா வாழ்ந்தாரா என்று இந்த தலைமுறை பிள்ளைகள் நம்பம் மறுக்கிற அளவிற்கு உண்மையும் நேர்மையுமாக வாழ்ந்து காட்டிய ஒரு மாபெரும் தலைவர் அவருடைய பிறந்த நாளை போற்றுகிற பிள்ளைகள் அந்த தூய தலைவனின் பாதையில் நடந்து இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உண்மையும் நேர்மையுமாக நின்று உழைத்து இந்த தீய ஆட்சி முறையை ஒழித்து தூய ஆட்சி முறை மலர அரும்பாடாற்றுவோம் கேடுகட்ட இந்த பரநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலர செய்வோம் இந்த மண்ணின் பிள்ளைகள் குடிகள் ஒவ்வொருவருக்கும் உண்மையான முழுமையான சுதந்திரம் கிடைப்பதற்கு அரும்பாடாற்றுவோம் என்கிற உறுதியை தாத்தா காமராஜர் அவர்கள் பிறந்த நாளில் நாங்கள் ஏற்கிறோம் தமிழ் இன பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் புகழ் வணக்கத்தை தாத்தா காமராஜர் அவர்களுக்கு செலுத்துவதில் பெருமையில் அடைகிறோம் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை வந்து தொடங்கியிருக்க அரசனுடைய இந்த முன்னெடுப்பை நீங்க எப்படி பார்க்க இவ்வளவு நாளு உங்களுடன் ஸ்டாலின் சரி இவ்வளவு நாள் அவர் யாரோட இருந்தார் இந்த கேள்விக்கு பதில் ஏற்றது உங்ககிட்ட இருக்கா கேள்வி எழுப்பின தம்பிகிட்டே இருக்கா நீங்களே பார்க்குறீங்க இந்த சாலையில் வரும்போது பார்த்துருப்பீங்க வீடு தேடி அரசு என்று ஒரு பாறை உந்தில் தமிழ்நாடு அரசு முத்திரையை போட்டு அது ஒவ்வொரு வீடு தேடி போகுது எது போகுது வீடு தேடி அரசு இவள்னால அரசு யார தேடி போச்சு ஓரணியில் திரல்வோம் எதுக்கு கூடி கொள்ளையடிக்க கூடி கொலை செய்ய கூடி கற்பழிக்க அதுக்கு தானே வேற எதுக்கு கூடி குடிக்க வேற எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம் ஓரணியில் எப்ப திரள்விய தேர்தலுக்கு ஆறு மாசம் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க மொழிகாக்கன்னு போட்டுருக்கீங்க பக்கத்துல திராவிட பேரொழின்னு எங்க பாட்டானார் அயோத்திதாசருக்கு ஒரு மண்டபம் கட்டிது சரி சொல்லிட்டு போங்க திராவிட பேரொழி என்று இவர் திராவிட பேரொழின்னா ராமசாமி ஐயா வந்து திராவிட இருட்டா அவர் என்ன சரி திராவிட பேரொழியை எப்படி எழுதிருக்குன்னு பாருங்க திராவிட பே திராவிட பேரொழி அதை படிங்களேன் அங்கே அங்க ஏன் இப்பட பேரலியா திராவிட பேரொழியா என்னது அரசு எழுது சென்னை கடற்கரைக்கு போங்க நம்ம தமிழருக்கு கீழே சென்னை இங்கிலீஷ் இருக்கும் தமிழ் வளர்க்கிறார்கள் மொழியை காக்கிறார்கள் மண் காக்கிறார்கள் இவ்வளவு என்ன பண்ணாங்க அள்ளி விட்டு இருந்தார்கள் எந்த ஆற்றில் மண் இருக்கு எந்த மலை இருக்குது போகும்போது மலை மணலா எத்தனை பாரவந்துகள் போய்கொண்டிருக்கு மனை காக்குறார்கள் மானம் காக்குறார்கள் மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானங்கட்ட கூட்டமாக மாத்தி நிறுத்தி விட்டுட்டு இளவரச அரிசிக்கு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் வச்சு விட்டு வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கு ஏங்கிணிக்க வச்சுக்கிட்டு பிச்சைக்கார கூட்டமாக மாத்தி நிறுத்திட்டு மண் காக்க மொழி காக்க மானம் காக்க எப்ப வரீ வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பிரச்சனையா அறுபது ஆண்டுகளா நீங்க தான் உங்க அப்பா இப்ப நீங்க அடுத்து உங்க மகன் நீங்க தான் பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனையே என்னன்னு தெரியாம இப்பதான் வந்து பிரச்சனை என்னன்னு தெரியும் நாலரை வருஷம் நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும் சாலைகள் போடப்படும் எல்லாம் நடக்கும் விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும் இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் என்றைக்கு இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ அன்னைக்குத்தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும் இல்லைன்னா அது மலராது சும்மா இவங்க காலங்காலமாக இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று யாருமே இன்னைக்கு பிஜேபி வந்துடும் பிஜேபின்னு ஒன்று இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் இருக்கும் திமுகங்கிற கட்சி அழிஞ்சே இருபது வருஷம் ஆயிருக்கும் யாராவது மார்க்க சொல்லுங்கள் திமுகவை பதவியில் அமர்த்தினது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா யாராவது மனசான் இருக்கிற நெஞ்ச வச்சு சொல்லு திமுக கட்சி உழைச்சி வந்துருச்சா பாரதிய ஜனதா வெளில வச்சிருக்கா பாரதிய ஜனதா வந்துடும் பாரதிய ஜனதா வந்துடும் குடுகுடு பக்கார மாதிரி ஊரு அடிச்சு கத்துனது யாரு இன்னும் பதினஞ்சு வருஷமா கத்துற பதினஞ்சாவது மூணாவது முறை வந்துட்டப்ல இப்பவும் பிஜேபி வர விடக்கூடாது பிஜேபி வர விடக்கூடாது அது எங்கே வளருது பிஜேபி வளர விடக்கூடாதுன்னு பேசுகிற பெருமக்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பலுவனும் விட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்குடி பிடித்தது ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தது வெல்கம் மோடி என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன் எனிமையா இருந்தவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஸ்வீட் எனிமையா மாறினது எப்படி எப்படி அமலாக்கத்துறை சோதனை வந்தது அது அமுக்குன அந்த அமுக்கு மாதிரியே அமுல் ஆக்கம் ஆயிருச்சு எப்படி அமைதியாயிருச்சு எப்படி வந்தார்கள் சோதித்தார்கள் சரி என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்கள் எல்லாம் சொல்லுங்கள் நேர்மையான ஊடகங்கள் நெஞ்சை தொற்று யாராவது பேசுங்க எங்கது மூன்று முறை நிதி ஆய்வுக்கு நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு வர மாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் ஈடி ரைடு வந்தேன்னா ஓடி வாரேன் மோடினு போனது யார் அங்கே போய் கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு நின்னீங்களா கொஞ்சி கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா இல்லை எதிர்த்து நின்று போரிட்டு நின்னீங்களா ம் இப்படி ஒரு கேடுகட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சியில தவிர செய்வான் செய்வான் இந்த நாட்டில் பெண்ணி உரிமை பேசுவோம் எல்லாம் பேசுவோம் எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மண் கொடுக்கும் முறையிடும் எழுத்து போராடும் எல்லாம் பண்ணும் இந்த ரிதனியான ஒரு தங்க வரச்சன கொடுமை பாலியல் துன்புறுத்தல தற்கொலை பண்ணி சேத்திருக்கார் வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒருத்தர் பேசல ஒரு அரசியல் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசல பெருமக்கள் பெரியாரின் பெரும் தொண்டர்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்று கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை அந்த வீட்டு பெண் உங்க வீட்டுல பெண் இல்லையா உங்களுக்கு உடன் பிறந்தவர்களா உன்னை பெற்றவள் தாய் இல்லையா பெண் இல்லையா அவள் என்ன மனநிலை இருந்தால் அறுபது நாள்ல தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பால் அந்த மனநிலை தெரிஞ்சிருச்சு எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்சு போய் நிற்கிறாங்க இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் வெந்தியவாதியெல்லாம் எங்கேயும் படுத்திருக்கிறீங்க கொக்கைன்னு கஞ்சாதம் போட்டு படுத்திட்டா என்ன இல்ல டாஸ் மார்க்கல சரக்கரம் கட்சி பிரச்சனை தேவை வாய் திறக்க மாட்டீங்க மனித உரிமை ஆர்வலர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது ஜெயராஜ் குளித்த நீங்கள் தம்பி அஜித்குமார் மரணத்துக்கு அமைதியா படுத்தது என்ன வாய்க்குள்ள தொதிக்கால போட்டு ஒட்டிக்கிட்டு படுத்தது என்ன ஏதாவது தொடர காலம் வரும் என் தாத்தனுக்கு நான் மரியாதை இருந்த கதவை போட்டு நான் இயக்க போயிருவேன் எதை இந்த கதவை போட்டுனவன் கேட்டா மேலிட உத்தரவு யாரா அந்த மேலிடம் எதா அந்த மேலிடம் எதை மேலிடம் காமராஜருக்கும் இங்க இருக்கிற கூட்டத்துக்கும் சம்மந்தம் இருக்கு கதவை போட்டு அந்த மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு யாரா நீ அந்த கதவழி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிறேன் கொண்டு வந்தவன் யாரு யாரு இந்த திராவிடம் எப்படி ஆட்சி செய்தாங்கின்றார் தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் அமைச்சரை தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சர் அனுப்புகிறது இமான்வேல் சேரனுக்கா தேவேந்திர ரெண்டு தலைவர் அனுப்புறது அழகு கோணு நம்ம பாட்டனுக்கா ரெண்டு கோணாரில் ரெண்டு பேர் அனுப்புகிறார் தாத்தா காமராஜருக்கா எவனாவது ரெண்டு பேர் இந்த நாடாரில் இருந்தானா அனுப்புறது ஆனால் அவங்க அப்பையும் ஜமாதிக்கு மொத்த பேரையும் கூட்டிக்கிட்டு போகிறது இதான்டா திராவிடம் இதான் திராவிடம் மண்ணின் தலைவர்களை எங்க முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூறுதளி விட்டுட்டு எங்க தாத்தா காகிதம் இல்லத்தா அங்க ரெண்டு இஸ்லாமிய துறைய தலைவர்களை அனுப்புறது ஆனா இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும் எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும் வணங்கணும் உங்களெல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது ரொம்ப நாளா இருக்குது ஆறு மாசம் தான் ஆடி பாத்துருவோம் ஆடி பாத்துருவோம் யார் ஆட்டம் சிறப்பாக இருக்குன்னு ஒரு தடவை நான் பார்த்துருவோம் தாத்தாவை விலை போட்டுற நாள் இருந்து சில பிறந்த நாள் இருந்து பார்ப்போம் உண்மையிலேயே நல்ல ஆட்சியை நல்ல அரசை இந்த மக்கள் விரும்பினாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல பார்த்துருவோம் வேற எதுவும் கேள்வி இருக்கா